ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் தாம் உயிர் துறக்கும் முன் தாவீது மன்னன் தன் மகன் சாலமோனுக்கு அறிவுரை கொடுப்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தந்தை தன் மகன் நன்றாக இருக்க வேண்டும். ஒரு தந்தை தன்னுடைய அனுபவத்திலிருந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்வது உலகத்தினுடைய நியதியாக நாம் பார்க்கின்றோம். தாவீது ஆண்டவருடைய கையை பிடித்து கொண்டே நடந்தவன். தாவீது தவறு செய்த போதிலும் ஆண்டவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டார் என்ற அந்த இரக்கத்தை நிறைவாக பெற்றுக்கொண்டவன். தன்னுடைய இறுதி காலகட்டத்திலே தன்னை விட தன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன் மகன் சாலமோனுக்கு அறிவுரை கூறுகின்றான். இந்த அறிவுரை இரண்டு பகுதிகளை உள்ளடக்கி இருக்கிறது. முதலாவதாக அவன் குறிப்பிடுகின்றான், ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது நாம் நிறைவான ஒரு வெற்றியை காண்போம் என்று சொல்லப்படுகிறது. பல நேரத்திலே இந்த ஆண்டவருடைய கட்டளைகள் என்பது ஆண்டவருடைய அன்பின் வெளிப்பாடுகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவற்றை சுமையாகவோ பாரமாகவோ நாம் நினைத்து விடாமல், மாறாக நாம் தூய்மையாக பரிசுத்தமாக வாழ்வதற்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளைகள் என்று நாம் எண்ண வேண்டும். திருப்பாடல் 119 இறை வார்த்தை 112 சொல்கிறது, ஆண்டவரே, உம் விதிமுறைகளை செயல்படுத்துவதில் என் உள்ளம் என்றென்றும் இறுதி வரை நாட்டத்தோடு இருக்கிறது என்று திருப்பாடல் ஆசிரியர் தாவீது மன்னன் குறிப்பிடுகிறார். அதே திருப்பாடல் 119 இறைவசனம் 165 எடுத்து வாசிக்கின்ற பொழுது, உமது திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நலவாழ்வு உண்டு என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்ற போது நலவாழ்வு, ஆசீர்வாத வாழ்வு நம்மோடு இருக்கும் என்பதை அவர் குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக இந்த தாவீது மன்னனுக்கு அவர் சொல்லக்கூடிய காரியம், நீ ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். எப்படி அன்பு செய்ய வேண்டும்? முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் நீ அன்பு செய்ய வேண்டும். அவ்வாறு நீ ஆண்டவரை அன்பு செய்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை அன்பு செய்வார், ஆண்டவர் உன்னை தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவார் என்று குறிப்பிடப்படுகிறது. திருப்பாடல் 20 இறைவசனம் 4 சொல்கிற பொழுது, ஆண்டவர் உன் மனம் விரும்புவதை அவர் தந்தருள்வார் என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருக்கு என்று நம்முடைய இல்லத்திலே நம்முடைய உள்ளத்திலே ஒரு பீடத்தை கட்டி வைத்திருக்கிறோமா? பல நேரத்திலே உலகத்தின் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். தாவீது மன்னன் உலகத்தின் பின்னால் சென்றான். மீண்டும் மனம் திரும்பி ஆண்டவருடைய தெய்வீக பேரன்பிலே தன்னை இணைத்துக் கொண்டான். அதுபோல தன் பிள்ளை தவறு செய்துவிடக்கூடாது என்று சொல்லி இந்த தாவீது மன்னன் இரண்டாவதாக அவனுக்கு கொடுத்த கட்டளை தான் ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்ய வேண்டும் என்று. இந்த தாவீது மன்னன் தன் மகன் சாலமோனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் அதே கட்டளைகளை குறிப்பிடுகின்றான். ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படி, ஆண்டவரை முழுமையாக அன்பு செய். என் ஆண்டவர் எனக்குள் எங்கே இருக்கின்றார்? பணத்திற்கு ஒரு இடம் கொடுத்திருக்கின்றோம், பேராசைக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறோம், பதவி புகழுக்கு மண்ணாசைக்கு என்று சொல்லி பல நேரத்திலே நம்முடைய உள்ளத்திலே ஒரு இடம் கொடுத்திருக்கின்றோம். ஆனால் என் ஆண்டவருக்குரிய இடம் என்னிடத்தில் எங்கே இருக்கிறது? ஆமீன்.